சோழ நாட்டின் பொற்காலத்தின் பத்தாவது அத்தியாயம், தீராத பசி கொண்ட ஆதித்த கரிகாலன். இனி அடுத்தடுத்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க இருப்பது ஆதித்த கரிகாலனின் திறமையையும் வாழ்க்கை வரலாற்றையும் தான். காணத் தவறாதீர்கள். சென்ற அத்தியாயத்தில் பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் பாண்டிய படைகள் பல போர் வீரர்களை இழந்தார்கள். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் மீண்டும் மதுரையை மீட்பதற்கும் சோழர்களை தோற்கடிப்பதற்கும் போர் படைகளை உருவாக்குவதற்காக இலங்கை மன்னனான மகிழுந்துவின் உதவியை நாடிச் சென்றார். இலங்கை மன்னன் மகிழுந்து பாண்டிய மன்னன் வீரபாண்டியனுக்கு போர்ப்படைகளை தருகிறேன் என்று வாக்களித்து விட்டார். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் இலங்கையில் தங்கிக் கொண்டு பயிற்சியில் ஈடுபட்டு கொள்ளுமாறு உத்தரவிட்டிருக்கிறார். இனி சோழ நாட்டில் சோழ மக்களின் வளர்ச்சிக்காக சுந்தர சோழர் அமைச்சர்கள் அனைவரையும் அரண்மனையில் சந்திக்கிறார்.
அமைச்சர்களே, பாண்டியர்கள் மீண்டும் போர் செலுத்துவதற்கு பல நாட்களாகலாம். அவர்கள் மீண்டும் போர் செலுத்துவதற்குள் நம் சோழ நாட்டையும் சோழ மக்களையும் வளம் பெறச் செய்ய வேண்டும். நம் நாட்டு மக்களுக்கு ஏதேனும் தேவைப்பாடு இருக்கிறதா? நம் நாட்டு மக்கள் அனைவரும் செழிப்பாக இருக்கிறார்களா? இல்லை ஏதேனும் குறைகள் இருக்கிறதா?
அரசே, நம் நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தங்களின் முன்னோர்கள் செய்துவிட்டார்கள். நம் நாட்டின் மக்களின் குடிநீரின்மை, வேலைவாய்ப்பின்மை போன்ற குறைகளை தீர்த்து அவர்களின் ஆணைப்படி அனைவரும் பொதுவாக நிலம் கொடுத்து அவ விவசாயம் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர்களே, தாங்கள் கூறிய அனைத்தும் சரிதான். ஆனால் என் முன்னோர்கள் அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். நான் என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் என் மனதில் கேட்கப்படும் கேள்வி.
அரசே, எதுவாயினும் கூறுங்கள். அதனை செய்து முடிக்கத்தான் அமைச்சர்களாகிய இவ்வளவு பேர் நாங்கள் இருக்கிறோம் அல்லவா?
அனிருத்தரே, நாளை இந்நாட்டு மக்களின் நிலையை கண்டறிய நான் இச்சோழ நாட்டை சுற்றி வலம் வர வேண்டும். என்னுடன் சேர்ந்து தலைமை அமைச்சராகிய நீங்களும் பயணிக்கப் போகிறீர்கள்.
அடுத்த நாள் காலை சுந்தர சோழரும் தலைமை அமைச்சர் அனிருத்தரும் மக்களின் குறையை கண்டறிவதற்காக நாட்டை சுற்றி செல்கிறார்கள். அரசே, நம் நாட்டு மக்கள் எவ்வித குறைகளும் இல்லாமல் மிக ஆனந்தமாக வயல்களில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குடிநீருக்காக நீண்ட தூரம் செல்ல தேவையில்லை. அவர்களின் வீட்டுக்கு முன்பாகவே ஏரியின் மதகுகள் செல்வதால். அரசே, தங்களின் முன்னோர்கள் மக்களின் தேவையை அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். இன்னும் பல ஆண்டுகளுக்கு சோழ நாட்டு மக்கள் இன்பமாகவும் நலமாகவும் இருப்பார்கள்.
அனிருத்தரே, இருப்பினும் என்னுடைய ஆட்சியில் என் மக்களுக்கு நான் ஏதேனும் செய்ய வேண்டும். என்னவென்று சோழ நாட்டு அமைச்சர்களிடம் ஆலோசனை கூட்டம் நடத்தும் பொழுது கூறுகிறேன்.
அடுத்த நாள் காலை சோழ நாட்டு அமைச்சர்கள், சிற்றரசர்கள், பழுவேட்டரையர்களில் மரபகண்ட பழுவேட்டரையர் அரண்மனைக்குள் வருகிறார்கள். இதில் சுந்தர சோழனின் மகன் ஆதித்த கரிகாலனும் கலந்து கொள்கிறார். அமைச்சர்களும் சிற்றரசர்களும், சோழ நாட்டு மன்னரான இரண்டாம் பராந்தக தேவருக்கு எங்களுடைய முதல் கண் வணக்கம்.
அமைச்சர்களே, முன்தினம் காலை சோழ நாட்டு மக்களின் நிலையை கண்டறிய சோழ நாட்டை சுற்றி வலம் வந்தேன். இதில் சோழ நாட்டு மக்கள் எவ்வித குறைகளும் இல்லாமல் நன்றாக இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. இருப்பினும் இவை அனைத்தும் என்னுடைய முன்னோர்கள் செய்ததால் தான். ஆனால் என் நாட்டு மக்களுக்கு என் ஆட்சியில் நான் என்ன செய்ய போகிறேன் என்று மனதில் ஒரு நெருடல் இருக்கிறது.
அரசே, என்னவாயினும் கூறுங்கள். அதனை செய்து முடிக்கத்தான் அமைச்சர்களாகிய நாங்கள் இருக்கிறோம் அல்லவா?
என் முன்னோர்கள் மக்களாகிய அனைவருக்கும் பொதுவாக நிலத்தினை கொடுத்து விவசாயம் செய்து அதில் வரும் வருமானத்தில் ஒரு பங்கினை அரசுக்கு கப்பமாக செலுத்த வேண்டும் என்று கூறினார். ஆனால் சுந்தர சோழனாகிய இரண்டாம் பராந்தகனாகிய என்னுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா ஒரு வேலி நிலம் வழங்குகிறேன். இதில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தனித்தனியாக விவசாயம் செய்து கொள்ளலாம். இதில் வரும் வருமானத்தின் ஒரு பங்கினை அரசுக்கு கப்பமாக செலுத்த தேவையில்லை. அங்குள்ள கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கினால் போதும். நன்கொடை வழங்காத நிலங்கள் அவர்களிடமிருந்து பறிக்கப்படும். நன்கொடை வழங்காதவர்கள் வேறு எந்த ஒரு நிலத்திலும் சென்று விவசாயம் செய்ய முடியாது. இதனை மீறியும் விவசாயம் செய்ய அனுமதித்தால் கண்டிப்பாக அவர்களின் நிலமும் பறிக்கப்படும். இதுவே சுந்தர சோழனாகிய என்னுடைய கட்டளை.
அரசே, கோவிலுக்கு நன்கொடை வழங்குவதன் மூலம் எந்த ஒரு பயனும் இல்லையே.
அமைச்சரே, இதில் நமக்கு ஏதேனும் பயன் இல்லை. ஆனால் கோவிலுக்கு இருக்கிறது. ஏன், தங்களுக்கு ஏதேனும் பயன் தேவையா?
அரசே, அப்படியெல்லாம் இல்லை.
நம்முடைய ஆட்சியில் கோவிலை அதிகமாக உருவாக்கப் போகிறோம். மக்கள் கோவிலுக்கு நன்கொடை வழங்குவதன் மூலம் வழிபாட்டிற்கும் அலங்காரத்திற்கும் தேவைப்படும் செலவிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலமாக சோழ நாட்டில் உள்ள மக்கள் மேலும் செழிப்பாக இருப்பார்கள். கோவிலுக்கும் வருமானம் கிடைத்துவிடும். நான் கூறுவதில் ஏதேனும் மாற்று கருத்து இருக்கிறதா?
அமைச்சர்களாகிய நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறோம். இதற்கான பணியை உடனடியாக தொடங்குகிறோம்.
இப்பொழுது தாங்கள் அனைவரும் இங்கிருந்து விடைபெறலாம். பழுவேட்டரையரே, நீங்களும் ஆதித்தனும் இவ்விடத்தில் இருங்கள். மகனே ஆதித்தா, உன்னிடம் தான் நான் பேச வேண்டும். நீ பயிற்சியில் ஈடுபடும் பொழுது நான் உன்னை பல முறை கவனித்தேன். ஏன் மதம் பிடித்த யானை போல் இருக்கிறாய்? உனக்கு என்னவாயிற்று?
தந்தையே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நான் நன்றாகத்தான் இருக்கிறேன்.
என் மகனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என் மகன் என்ன நிலையில் இருக்கிறான் என்பதும் ஒரு தந்தையால் என்னால் உணர முடியும். ஏன் பித்து பிடித்தா போல் இருக்கிறாய்? என்ன ஆயிற்று உனக்கு?
தந்தையே, முதன்முறையாக நடந்த போரில் என்னால் வெற்றி பெற முடியவில்லை. அந்த பித்து தான் பிடித்திருக்கிறது எனக்கு.
ஆதித்தா, வீரபாண்டியன் தான் போரில் இருந்து பயந்து ஓடிவிட்டானே. மீண்டும் அவன் நாட்டை கைப்பற்ற போர் தொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதுவரை காத்து கொண்டிருக்கலாம்.
தந்தையே, வீரபாண்டியன் மீண்டும் நம் நாட்டின் மீது போர் தொடுக்கும் வரை என்னால் காத்து கொண்டிருக்க முடியாது.
பசியானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. நான் வெற்றியினை சுவைத்தே ஆக வேண்டும். தந்தையே, ஆமாம், எனக்கு பித்துதான் பிடித்திருக்கிறது. இப்பித்துக்கான மருந்து வீரபாண்டியனின் தலை. என்னுடைய கோபம் குறைய வேண்டும் என்றால் நான் போரிட்டு வீரபாண்டியனிடம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும்.
பழுவேட்டரையரே, நீங்கள் கூறுங்கள் ஆதித்தனிடம், கேட்கிறானா என பார்க்கலாம்.
ஆதித்தா, ஏன் இவ்வளவு கோபம்? தந்தையின் சொல்லை கேள். மீண்டும் வீரபாண்டியன் வரும் வரை காத்திருக்கலாம். பாட்டா, என்னை தடுக்காதீர்கள். புலிக்கொடியானது இமயம் வரை நாட்ட வேண்டும். எட்டு திக்கும் பறக்க வேண்டும். என்னால் மற்ற மன்னர்களைப் போல் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி கொண்டிருக்க முடியாது. நீங்கள் அமர்ந்த இடத்திலேயே வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுவீர்கள். ஆனால் நான் போர்க்களத்தில் என்னால் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுவேன். கதிரவன் உதிக்கும் இடமெல்லாம் சோழ தேசமாக இருக்க வேண்டும். என் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதனை முடித்து காட்ட வேண்டும். இப்பொழுது என்னுடைய மனதில் தோன்றுவது உலகம் முழுவதும் வேங்கை புலி பறக்க வேண்டும். கண் பார்க்கும் திசையெல்லாம் புலிக்கொடியே பறக்க வேண்டும். என்னை விட்டு விடுங்கள், பல நாட்டினை கைப்பற்றி காட்டுகிறேன்.
ஆதித்தா, உன் கோபம் நியாயமானதுதான். ஆனால் இப்பொழுது யாரை எதிர்த்து போரிடப் போகிறாய்?
என்னுடைய பாட்டனான ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் முதுகில் குத்தி வீழ்த்தினார்களே ராஷ்டிரகூடர்கள், அவர்களுடன் கூட்டணியில் ஈடுபட்டு போரிட்டார்களே நான்கு தேச மன்னர்கள், அவர்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்த வேண்டும், தோற்கடிக்க வேண்டும். அவர்களின் நாட்டை என் காலடியில் கொண்டு வர வேண்டும். இவை அனைத்தும் பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் என் நாட்டின் மீது போர் தொடுப்பதற்குள் முடித்து காட்ட வேண்டும். இதுதான் என் பசிக்கான விருந்து, என்னுடைய பித்துக்கான மருந்து.
ஆதித்தா, உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள்வது போல் தெரியவில்லை. அவர்களை எதிர்த்து போரிடுவதுதான் உனக்கு மகிழ்ச்சி என்றால் அதை நீ செய்து கொள். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த மன்னர்களை எல்லாம் வீழ்த்தி இருக்கிறோம். இதற்கிடையில் சிறிய தேசங்கள் மீது போர் தொடுக்கும் பொழுது தோல்வியுற்றால் பெரும் அவமானம். இந்த நிலையை சோழ நாட்டிற்கு ஏற்படக்கூடாது.
தந்தையே, தோல்வி என்பது என்னுடைய வரலாற்றிலேயே கிடையாது. கூடிய விரைவில் வெற்றியுடன் திரும்புகிறேன்.
மகனே ஆதித்தா, நான்கு தேசங்கள் மீதும் தனித்தனியாகத்தானே போரிடப் போகிறாய்?
ஆம் தந்தையே, தனித்தனியாகத்தான் போரிடப் போகிறேன். ஏனென்றால் ஒரே போரில் அனைவரையும் வெற்றி பெற்றுவிட்டேன் என்றால் என்னுடைய தீராத பசிக்கான உணவினை ஒரே நாளில் கிடைத்துவிடும். அவ்வுணவை நான் ஒரே நாளில் அருந்திவிடக் கூடாது என்று நினைக்கிறேன். அடுத்த அடுத்த தேசத்தை கைப்பற்றும் பொழுதுதான் என்னுடைய பசி அடங்கும், என்னுடைய திறமை வெளிப்படும். என்னுடைய கோபமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்வதால் நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. இந்த உலகத்தையே கைப்பற்ற வேண்டும் என்று ஆசை தோன்றுகிறது.
ஆதித்தா, சோழ நாட்டை விரிவுபடுத்துவதற்காக நீ எடுக்கும் முயற்சிக்கு ஒரு மன்னனாக நான் இப்பொழுதும் உன்னுடன் நிற்பேன். படை வீரர்களை தயார்படுத்துங்கள்.
அதன் பிறகு சோழ நாட்டு தலைமை அமைச்சரான அனிருத்தர் சோழ நாட்டு மன்னரான சுந்தர சோழரை சந்திக்கிறார்.
வாருங்கள் அனிருத்தரே, என்னிடம் ஏதேனும் கூற வேண்டுமா?
ஆமரசே, உங்களிடம் ஒரு குறைகளை கூற வேண்டும்.
குறைகளா? என் நாட்டிலா?
ஆமாம் அரசே, சோழ நாட்டு மக்களின் நலனுக்காக பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் பார்ப்பனச்சேரியை சார்ந்தவர்களுக்கு பல்லவ மற்றும் பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் உள்ள பொழுது பிரம்மதேயங்கள் வழங்கப்பட்டது. உங்களின் முன்னோர்கள் ஆட்சியில் ஒரு முறை வழங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது வரை வழங்கப்படுவதில்லை. இது மட்டும் இல்லாமல் பார்ப்பனர்கள் வேலை வாய்ப்பு இன்மையால் அவதிப்படுகிறார்கள். இதற்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் என்று மன்றாடி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அனிருத்தரே, பார்ப்பனர்களுக்கு பல்லவ மற்றும் பாண்டிய மன்னர்கள் கொடுத்த பிரம்மதேயங்களே அதிகமானது. இதில் உள்ள நிலங்கள், மரங்கள் போன்றவற்றை நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம். அதில் ஒருபொழுதும் சோழ மன்னர்கள், சோழ மக்கள்கள் தலையிட மாட்டார்கள். தங்களுக்கு பிரம்மதேயம் வழங்கப்பட்டதே யாகம் வளர்ப்பதற்கும் இறை வழிபாட்டிற்கும் தான். தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களை பராமரிப்பதற்கும் பூஜை செய்வதற்கும் தமிழ் தெரிந்த ஆட்களே போதுமானது. என் ஆட்சியில் ஒருபொழுதும் பார்ப்பனர்களுக்கு அனுமதிக்க மாட்டேன். இங்குள்ள கோவில்கள் அனைத்திற்கும் பூஜை செய்வதற்கு பார்ப்பனர்களுக்கு பணி கொடுத்து விட்டால் தமிழ் தெரிந்த என்னுடைய மக்கள் எங்கு செல்வார்கள்? ஒருவரை அழித்துதான் மற்றொருவர் வாழ வேண்டும் என்றால் அது என்னுடைய உயிர் இருக்கும் வரை நடக்காது. வேண்டுமென்றால் பிரம்மதேயம் வழங்குவதை பற்றி நான் சிந்தித்து பிறகு கூறுகிறேன்.
அனிருத்தர் தன் மனதில் ஒரு நிமிடம் சுந்தர சோழரா இப்படியெல்லாம் பேசுவது என்று தயங்கி நின்றார். அதன் பிறகு ஆதித்த கரிகாலன் படைத்தளபதியான குலசேகரன் மற்றும் புவியரசனை இவ்விடத்திற்கு வரும்படி ஆணையிடுகிறார். ஆதித்த கரிகாலன் அவர்களிடம், படைத்தளபதிகளே, பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் நம் நாட்டை எதிர்த்து போர் தொடுக்கும் வரை என்னால் காத்து கொண்டிருக்க முடியாது. அதனால் வளர்ந்து வரும் தேசங்களை எதிர்த்து போரிடப் போகிறேன். இப்போரில் நான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இப்பொழுதே மனோன் சாம்ராஜ்யத்தின் மன்னனுக்கு ஓலை அனுப்புங்கள். அவ்வோலையில் எனது பாட்டனான ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் வீழ்த்தியதற்கு பழிவாங்கும் விதமாக உங்களின் தேசத்தை கைப்பற்றுவதற்காகவும் உங்களை தேசத்தை எதிர்த்து ஆதித்த கரிகாலன் போரிட வருவதாக செய்தி என குறிப்பிடுங்கள். எழுதியிருக்கும் ஓலையானது தூதுவன் மூலம் நாளை அவர்கள் நாட்டில் சென்றடைய வேண்டும். இன்னும் மூன்று பகலில் அவர்களின் நாட்டை எதிர்த்து போரிடப் போகிறோம். போருக்கான படைகளை உடனே தயார் செய்யுங்கள். கூடிய விரைவில் அவர்கள் மீது போர் தொடுக்கச் செல்லலாம். இப்போரின் மூலமாக ஆதித்த கரிகாலனின் பசி அடங்குமா? இப்பித்துக்கான மருந்து வெற்றிதான் என கூறியிருக்கிறார். இனி நடக்க இருக்கும் போரில் வெற்றி பெறுவாரா? ஆதித்த கரிகாலனின் ஆசை நிறைவேறுமா என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.